வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கங்க. prostate gland enlargement பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது prostate gland வந்து வீங்கிட்டே, அதாவது பெருசாகிட்டே போகும். இது வந்து ஆண்களுக்கு வரக்கூடிய ஒரு பிரச்சனைன்னு கூட சொல்லலாம். ஸோ இது வந்து bph அப்படின்னு சொல்லுவாங்க, benign prostatic hyperplasia. So அதாவது இது வந்து ஒரு non cancerous தான். ஸோ இந்த ப்ராப்ளம் வந்தாலே வந்து ஐயோ கேன்சர் வந்துச்சோ அப்படின்னு நிறைய பேருக்கு வந்து ஒரு பயம் வரும். ஸோ பயப்பட தேவையில்லை, இது non cancerous தான். ஸோ ஈஸியாக வந்து இதை குணப்படுத்த முடியும். நார்மலாக ஆண்களுக்கு வந்து அதாவது 50 வயசை கடந்தவங்களுக்கு, 50 வயசை தொட்டவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வரும். அதாவது 50 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் வர்றது வந்து காமனான ஒரு விஷயந்தான். ஸோ நான் இந்த prostate gland வந்து யூரினரி பிளாடருக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு கிளாண்ட். ஸோ ஒரு சுரப்பி அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இது வந்து இப்போ வீங்கிட்டே போகுது prostate gland அப்படின்னா யுரேத்ராவை போய் அழுத்தும். ஸோ அதை யுரேத்ராவை அழுத்தும் போது சிறுநீர் கழிக்கிறதுல வந்து சிரமங்கள் இருக்கலாம், வலிகள் இருக்கலாம், இன்னும் நிறைய பிரச்சனை இருக்கலாம். ஸோ இது வந்து ஆரம்ப நிலையிலே வந்து மெடிசனை கொடுத்து சரி பண்ணிட முடியும். பட் ரொம்ப சிவியர் ஆனவங்களுக்கு தான் வந்து சர்ஜரி அப்படின்ற ஒரு இதுக்கு போவாங்க. பட் முடிஞ்ச வரைக்கும் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் உள்ளவங்களுக்கு வந்து மெடிசன்லேயே இதை வந்து இது பண்ண முடியும், சரி பண்ண முடியும். ஸோ இது வந்து மெயின் காஸ் என்ன, காரணம் என்னவா இருக்கலாம், எதனால் வருது அப்படின்னு பார்த்தோன்னா, யூரினை வந்து ரொம்ப நேரம் அடக்கி வச்சுருப்பாங்க சில பேர். அந்த மாதிரி பழக்கம் உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வரலாம். age factor ஆக இருக்கலாம், இல்லை ரொம்ப குண்டாக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வரலாம். diabetes இல்லை பிபி அதிகமாக இருக்குன்றவங்களுக்கும் இந்த மாதிரி ப்ராப்ளம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப நேரம் உக்காந்தே வேலை பார்க்குறாங்க பார்த்தீங்களா, ஸோ அவங்களுக்கும் இந்த மாதிரி பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இந்த ப்ராப்ளம் வந்துருச்சு, ப்ராஸ்டேட் வந்து என்லார்ஜ் ஆகுது, பெருசாகுதுன்னா என்ன மாதிரி சிம்டம்ஸ் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, யூரின் போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. சம்டைம்ஸ் யூரினில் வந்து பிளட் வரலாம், செமனில் வந்து பிளட் மிக்ஸ் ஆகி வரலாம். ஸோ இதெல்லாம் இன்ஃபெக்ஷன் ஆகிடுச்சின்றதுக்கான ஒரு அறிகுறி தான். இன்னொன்று, யூரின் வந்து ஃபுல்லாக போக மாட்டாங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் போவாங்க, அப்புறம் வந்து கொஞ்சம் நேரம் கழித்து திரும்ப யூரின் போவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஹேபிட் இருக்கும் அவங்களுக்கு. ஒரே இதில் ஃபுல்லாக போகாமல் கொஞ்சம் கொஞ்சமாக போவாங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். யூரின் பாஸ் பண்ணும்போது எரிச்சலோ இல்லை வலியோ இருக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து அறிகுறிகள்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி அறிகுறிகள்லாம் இருந்ததுன்னா உடனே ஒரு டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆரம்ப கட்ட நிலையிலே வந்து நீங்கள் டாக்டரை பார்த்து இதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுங்க. சித்த மருத்துவத்தில் இதுக்கு நிறைய மருந்துகள் இருக்குது. நீங்கள் சித்த மருத்துவரையும் அணுகலாம். இதுக்கு வந்து சித்த மருத்துவத்தில் mookiratai, nerunjil, இன்னும் நிறைய மூலிகைகள்லாம் வந்து மருந்தாக இருக்குது. ஸோ இதெல்லாமே கலந்த மருந்துகளை வந்து சித்த மருத்துவர்கள் கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து சித்தா டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணுங்கள். வீட்டில் வந்து டெய்லி முடிஞ்ச வரைக்கும் வெண்பூசணி ஜூஸ் குடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பாடி ஹீட் அதிகமானாலும் இந்த பிரச்சனை வரலாம். ஸோ பாடி ஹீட்டும் அதிகமாகாமல் பார்த்துக்கோங்க.
ஸோ ஓகே வாஸ், நான் போட்ட இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். ஸோ உங்களுக்கு வந்து இந்த prostate gland enlargement ஆகிடுச்சு, இல்லை இந்த ப்ராப்ளம் வந்துருச்சுன்னா உடனே பதறாதீங்க, பயப்படாதீங்க. இதை ஈஸியாக மெடிசனில் சரி பண்ண முடியும். இது வந்து கேன்சர் கிடையாது. ஓகே வாஸ், நான் போட்ட இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப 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 பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you so much.